வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது சோழியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழி என்பது கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். கடலில் இருந்து கிடைக்கும் ஒவ்வொரு பொருளும் மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்பட்டு வருகிறது. பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒன்று முதல் பனிரெண்டு சோழிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டிலுள்ள ஆறு வயது முதல் பனிரெண்டு வயது வரை உள்ள குழந்தைகளை கூப்பிட்டு சோழியை போட்டு பார்க்கும் பொழுது மகாலட்சுமியை நினைத்து குலதெய்வத்தை நினைத்து போடும் பொழுது நமக்கு அதில் வரும் எண்களை வைத்து என்ன நிகழும் என்பதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று ஒன்பது சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நினைத்த பொருள் கிடைக்கும் என்றும், வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் என்றும், வழக்கில் வெற்றிகள் கிடைக்கும் என்றும், பனி போல் வந்த துன்பங்கள் விலகும், உறவினர் வருகை உண்டு, எதிலும் வெற்றி அதிகமாகவே கிடைக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக வெற்றிகள் அதிகமாகவே கிடைக்கும். தோல்விகள் கிடைக்காத நேரம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஒன்பது சோழிகள் நிமிர்ந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த வேலையை நோக்கி நீங்கள் செல்கிறீர்களோ அந்த வேலை கண்டிப்பாக நிறைவேறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இஷ்ட தெய்வ வழிபாடும் ராமாயணம் படிப்பதும் நன்மை பயக்கும். ராமர் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நினைத்த காரியம் கிடைக்க ஒன்பது சோழி நிமிர்ந்தால் கண்டிப்பாக நினைத்த காரியம் நடக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் ஒன்பது சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.